ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 10 தான் படிக்க போகிறோம். என் கூட திருக்குறளை சொல்லுங்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். பிறவி என்பது நமது மனித பிறவியை குறிக்கிறது. இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த மனித பிறவியை குறிக்கிறது. பெருங்கடல், அந்த மனித வாழ்க்கையை தான் எதோடு ஒப்பிடுறார் திருவள்ளுவர்? பெருங்கடலோடு ஒப்பிடுகிறார். அந்த பெருங்கடலை நீந்துவர், நீந்திருவாங்க. யார் நீந்துவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இறைவனுடைய அடிகளை சேர்ந்தவர்கள். சேர்ந்தவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க? இந்த பிறவி பெருங்கடலை நீந்துவர். இறைவனை சேர்ந்தவர். இறைவனை சேர்ந்தவர்கள் பிறவி பெருங்கடலை நீந்துவர். அதான் முதல் லைன்ல சொல்றாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர். நீந்தார், யார் நீந்த மாட்டாங்க? கரையை கடக்க முடியாது. அந்த பெரிய கடலாகிய அந்த மனித வாழ்க்கை என்னும் பெருங்கடலை யார் கடக்க மாட்டாங்க? இறைவன் அடி சேராதார். இறைவனை சேராதவர்கள் யாருமே இந்த பெருங்கடலை கடக்க முடியாது. ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன். மனித பிறவி ஆகிய பெரிய கடலை கடந்து வருவாங்க. யார் அப்படின்னா இறைவனுடைய அடிகளை சேர்ந்தவர்கள். ஓகேவா? அதே யார் அந்த கடலை கடக்க மாட்டாங்க? இறைவனுடைய அடிகளை சேராதவர் பெரிய கடலை நீந்த மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய பொருள். ஓகேவா? இன்னொரு தடவை திருக்குறளை படிக்கலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். இந்த குறளுடைய பொருளும் குறளும் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.